தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சாகச நிகழ்ச்சி சாவில் முடிந்தது. இந்த அரசை நம்பி இந்த மக்கள் அப்படி செல்லலாமா? ஏன், எதற்கு, எங்கே, எப்படி? திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். நேற்றைய தினம் மெரினா கடற்கரையில் விண்ணை பிளந்து செல்லும் விமானப்படையினுடைய சாகச நிகழ்ச்சி. இந்திய விமானப்படை தொடங்கி 93வது ஆண்டை கொண்டாடுகிற ஒரு மாபெரும் ஒரு விமான சாகசம். திரண்ட மக்கள் மிக அற்புதமாக நடந்த இந்திய விமானப்படையினுடைய அந்த வீரர்களினுடைய ஆற்றல் திறன் உலக நாடுகளையே பிரமிக்க வைக்கும் ஒரு நிகழ்வு அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் மூலமாக இந்த சர்வதேச உலகிற்கு என்ன சொல்ல வருகிறது இந்திய விமானப்படை என்றால், எங்களுடைய தொழில்நுட்பம், எங்களுடைய ஆற்றல், எங்களுடைய விமானப்படை வீரர்களினுடைய திறமை எந்த அளவிற்கு இருக்கிறது, நாங்கள் இந்த உலகத்தை வெல்ல, இல்லை என்றால் எங்களை பாதுகாத்துக் கொள்ள நாங்கள் எவ்வளவு பெரிய விமானப்படையை வைத்திருக்கிறோம் என்பதை காட்டுவதுதான் இதனுடைய உள்நோக்கம். இப்படி ஒரு நிகழ்வை காட்டும்போது அதை மக்கள் பார்க்கிற அளவிற்கு காட்டுவது என்பது அது இன்னொரு ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் மாதிரி. அவர்கள் தேர்ந்தெடுத்த நிலப்பரப்பு ஆசியாவிலே மிக நீளமான கடற்கரைகளில் ஒன்றான மெரினா கடற்கரை. ஏன்னா மிகப்பெரிய நீளமான கடற்கரை, மக்கள் நின்று பார்ப்பதற்கான ஒரு சிறந்த தளம், ஒரு சிறந்த களம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இது எல்லாமே சரிதான். இப்ப நான் இதுவரைக்கும் சொன்ன எல்லாமே சிறப்பு வாய்ந்தது தான், யாரும் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்கான அரசு இங்க இருக்குதா? அங்கே கூட போகிற மக்களை காக்கக்கூடிய அரசு, அதை கருத்துல கொண்டு எவ்வளவு பேர் வருவாங்க, அவர்களுக்கு என்னென்ன மாதிரியான இன்னல்கள் வரும், வரும்போது எப்படி வரும், அவர்கள் இங்கிருந்து கலைந்து செல்லும் போது எப்படி வரும், அந்த குறிப்பிட்ட காலத்திற்குள் என்னென்ன தேவைகள் வரும், அந்த தேவைகளை பூர்த்தி செய்கின்ற களமாக தளமாக இது இருக்கிறதா அப்படின்னு எல்லாம் ஆய்வு செய்து பார்க்கிற அரசு இங்க இருக்குதா அப்படிங்கிறத மக்கள் பார்த்திருக்கணும். இந்திய விமானப்படை சிறந்ததுதான். அங்கே நாம் காணப்போகிற காட்சி மிக அற்புதமானதுதான், மிக ஆச்சரியமானதுதான். நம்முடைய வீரர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, திறமையாக பயிற்சி பெற்று நம் முன்னால் சாகசம் செய்து காட்டப் போகிறவர்கள் தான். அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதை ஒருங்கிணைக்கிற தளமாக களமாக இங்கே ஒரு அரசு இருக்குதா? இங்க என்னங்க, முதலமைச்சர்னால முடியல, அவர் அதுக்காக வந்து துணை முதலமைச்சரா இன்னொருத்தரை போட்டுட்டாரு. இன்னொருத்தரை போட்டுட்டாருங்கிறத விட தன் மகனையே பட்டம் சுட்டிட்டாரு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா இங்க வேற ஆளே இல்லை.
வேற ஆள் இல்ல. உதயநிதி ஸ்டாலினை தாண்டி இங்க அறிவார்ந்தவன் தமிழ்நாட்டில் விட்டுருங்க, திமுக இல்ல அப்படிங்கறதான அர்த்தம். ஒரு சிறந்த நிர்வாகி தமிழ்நாட்டில் இல்ல, திமுக இல்ல அப்படின்னு தானே அர்த்தம். இதற்கு தகுதி வாய்ந்தவன், இதற்கு உரிமையானவன் எத்தனையோ பேர் இருந்தும் அவர்தான். இப்ப என்ன ஆயிடுச்சு, முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், அவர்கள் குடும்பத்தார்கள் எல்லா பேரும் போய் ஒன்னு ஏர்கூலர் இல்லைன்னா ஏசி, ஒரு நிழற்குடையின் கீழே அருமையாக நேராக போய் மேடையின் பக்கத்தில் இறங்கி பார்க்கக்கூடிய வசதியோட உட்கார மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுமே தவிர, இதுபோல எல்லாம் ஒரு பட்டியல் எடுத்து வருகின்ற மக்கள் எவ்வளவு பேர் இருப்பார்கள். இது காலாண்டு தேர்வு, அதனுடைய விடுமுறை காலமாக இருக்கிறது, ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது. அப்படி என்றால் இங்க எத்தனை பேர் திரண்டு வருவாங்க, வர்றவங்க போறவங்களுக்கு என்ன பேருந்து வசதி, இல்லை என்றால் மெட்ரோ எல்லாமே ஆராய்ந்து, சரி வந்துட்டான் அவன் என்னதான் இருந்தாலும் வரும்போது நம்ம என்னதான் சொன்னாலும் சரி தண்ணியே கொண்டு வந்துட்டானே வச்சுக்கோமே, அவன் எவ்வளவு தண்ணி கொண்டு வர முடியும்? ஒரு 20 லிட்டர் can 3 தூக்கி தலைமையில வச்சுக்கிட்டா வருவான்? எவ்வளவு நேரம் அவன் கொண்டு வர்ற தண்ணி அவனுக்கு பத்தும்? வெப்பநிலை என்ன, நாளைய வானிலை என்ன அப்படின்னு முதல் நாளே ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே அதையெல்லாம் ஆராய்ந்து குடிப்பதற்கு தண்ணியவாது அங்கங்க வச்சிருக்கணும்ல. ஆனா நம்ம என்ன செய்யறோம், பெருமை பேசுறோம், இந்திய விமானப்படையினுடைய சாகசம், நாங்க யார் தெரியுமா, சந்திரயான் எங்க போச்சு தெரியுமா, நிலாவில எந்த இடத்துல இறங்குச்சு தெரியுமா, நிலாவில போய் நீர் இருக்குதான்னு பார்க்க போனோம் தெரியுமா. அட வெங்காயங்களா, சந்திரயான்ல போய் அங்க போய் நீர் இருக்குதான் நிலால போய் பார்த்த, இங்க வர்றவனுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்கான்னு யோசிச்சியா? அப்ப எவ்வளவு மக்கள் கூடுனா எத்தனை இடங்கள்ல தண்ணீரை வைத்தால் வரிசையாக நிற்காமல் எளிதாக இதை வாங்கிட்டு போவாங்க. இல்லை என்றால் தன்னார்வ தொண்டு நிறைய பேர் இருக்கிறாங்க, லயன்ஸ் கிளப் இருக்கு, ரோட்டரி கிளப் இருக்கு, ஜேசிஸ் இருக்கு, அவங்களுக்கெல்லாம் ஒரு அழைப்பை கொடுத்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பகுதிகளை பிரிச்சு கொடுத்துருந்துருக்கலாம். அவங்க கூட அதை செஞ்சுட்டு போயிருப்பாங்க. ஆனால் அதையும் செய்யல. அப்ப இதையெல்லாம் தாண்டி என்ன நடந்திருக்குது, 5 பேர் உயிரை நேற்று காவு வாங்கியிருக்குது. 93வது இந்திய விமானப்படையினுடைய அந்த நிறைவு விழா, அந்த ஆண்டு விழால 5 பேரை கொன்றிருக்கோம். 5 பேர் சாகல, 5 பேர் கொன்றிருக்கோம். நேற்று 4:30 மணி அளவுல மெரினாவுல அந்த மணற்பரப்புல ஒரு இளைஞன் பிணமாக கிடந்திருக்கிறான். ஒரு குழந்தையும் தன்னுடைய மனைவியோடும் அந்த கணவன் இறந்து போயிட்டான். 5 பேர் செத்துருக்காங்க. 230 பேர் தண்ணி இல்லாம, நீர் சத்து உடல்ல இல்லாம மயங்கி விழுந்து இன்னைக்கு மருத்துவமனையில இருக்கிறாங்க. எல்லா இடங்கள்லையும் நீங்க அவசர கால ஊர்தியாக ஆம்புலன்ஸை நிப்பாட்டினதா சொன்னீங்க. ஆம்புலன்ஸ் நிக்கும், அந்த ஆம்புலன்ஸ் போறதுக்கு இடம் இருந்துச்சா? அந்த ஆம்புலன்ஸ் வேகமா போகும்போது அதுக்கு இடம் வரும்னு தள்ளி நெரிசல்ல செத்து போயிடுவானே, அந்த அறிவு இருந்துச்சா?
இதெல்லாம் விட மக்கள் என்ன என்ன நினைக்கணும், என்ன விரும்ப, என்ன என்ன யோசிக்கணும்? சரி, இன்னைக்கு பெருமை பேசுறீங்க, இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சு, பாத்தீங்களா எவ்வளவு அழகா பண்ணாங்க, தஞ்சாவூர்ல இருந்து ஒரு விமானம் 20 நிமிஷத்துல சென்னை வந்துருச்சு, பெருமை தான். ஆனால் இதெல்லாம் என்றைக்காவது மக்களுக்கு பயன்பட்டுச்சா? ஒக்கி புயல்ல, வருதா புயல்ல, ஒக்கி புயல்ல கடலுக்குள்ள நீந்தி எத்தனை பேர் வந்து செத்து போனா தப்பிக்க முடியாம? சீறி பாய்ந்த இந்த விமானப்படையினுடைய இந்த சாகச வீரர்கள், இந்த விமானங்கள் தஞ்சாவூர்ல இருந்து சென்னைக்கு 20 நிமிடத்துல வந்த விமானங்கள்லாம் அன்னைக்கு எங்க போயிருந்துச்சு? வாடகைக்கு விட்டுருந்தீங்களா? யாருக்காவது வெளிநாட்டுக்கு வாடகைக்கு விட்டுருந்தீங்களா? இல்ல குத்தகைக்கு விட்டுருந்தீங்களா? இல்ல அன்னைக்கெல்லாம் வந்து இந்த சாகசம் செய்த வீரர்கள் வந்து அன்னைக்கெல்லாம் வந்து விடுமுறை போட்டுட்டு போயிட்டாங்களா? இல்ல சுற்றுலா போயிட்டாங்களா? இல்ல மயங்கி விழுந்துட்டாங்களா? இல்ல வரமாட்டேன்னு சொன்னாங்களா? இந்த சாகசங்கள், இந்த திறன், ஆற்றல் எல்லாம் எந்த வகையிலே என் நாட்டு மக்களுக்கு பயன்பட்டுச்சு? அடுக்க முடியுமா? அபிநந்தன் என்கின்ற இதே தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு விமானப்படையினுடைய கமாண்டர் ஒருத்தர் பாகிஸ்தான் நிலப்பரப்புல போய் விழுந்தார். ஏன் தெரியுமா? மிக் அப்படிங்கிற அந்த விமானப்படையினுடைய விமானத்துல போனாரு. ஆனால் வந்தவனெல்லாம் பாகிஸ்தான்ல இருந்து வந்த விமானப்படையெல்லாம் F-16 வச்சு ஆட்டம் காமிச்சிட்டு போயிட்டான். நம்மால ஒரு ஓட்ட வண்டியை ஓட்டிட்டு போய் கடைசியா நம்ம நிலப்பரப்புக்குள்ள கூட விழுகல, பாகிஸ்தான் நிலப்பரப்புக்குள்ள போய் விழுந்துட்டாப்ல. அப்புறம் எங்கிட்ட கெஞ்சி கூத்தாடி ஏதோ பாகிஸ்தான்காரவங்களே கூட நல்ல ஒரு மனசு வச்சு சரி அவன் விமானப்படை ஒரு வீரர் தானே, தளபதி தானே, அவனை அனுப்பி வைப்பான்னு சொல்லி பத்திரமா அனுப்பி வச்சதுதான். அன்னைக்கெல்லாம் எங்க போயிருந்துச்சுன்னு மக்கள் யோசிக்கணும்ல. நம்ம திறமை வாய்ந்தவர்கள் தான். ஆனால் நம்மை ஆளுகிற நம்முடைய அரசாங்கம், அது ஒன்றிய அரசாங்கமா இருக்கட்டும் மாநில அரசாங்கமா இருக்கட்டும், எந்த வகையில் அதை நமக்காக பயன்படுத்தி கொண்டதுங்கிறது மிகப்பெரிய கேள்வி. இங்க சாகசம் காட்டுறீங்க, உள்ளூர்காரன் வித்த காட்டுறீங்க. அருணாச்சல பிரதேசத்துக்குள்ள 16 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள வந்து குடிசையை போட்டு உட்காந்துட்டான்றாங்க, ரோடு போட்டுட்டான்றாங்க. அப்ப நீங்க மெரினா கடற்கரையில வந்து சாகசம் காட்டுறதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் மகிழ்ச்சி தான், அதெல்லாம் வரவேற்கிறோம், ரொம்ப ஆர்ப்பரிக்கிறோம், அதிலெல்லாம் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நாங்கள் இந்திய விமானப்படை வீரர்களோ இந்திய விமானப்படையினுடைய தளபதிகளையோ இராணுவ வீரர்களையோ பெருமையாக கருதுகிறோம். ஆனால் அவர்களை வழிநடத்தக்கூடிய அரசியல்வாதிகள் அவர்களை சரியான தளத்திற்கு பயன்படுத்தி இருக்கிறார்களா? இதே நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒக்கி புயலை என் மக்கள் கடல்ல தத்தளித்துக் கொண்டிருந்த போது இதே விமானப்படையினுடைய வீரர்களை வைத்து எங்களை காப்பாற்றினாரா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி எங்க இடத்துல வருதுல. அப்ப என்ன, நாம திறமையானவர்கள் தான், நம்முடைய வீரர்கள் திறமையானவர்கள் தான். ஆனால் நம்மை ஆட்சி செய்கிறவர்கள் அவர்கள் அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு தகுதியானவர்களா அப்படிங்கிறது ஒரு சின்ன. இன்னைக்கு 5 பேர் இறந்துட்டான். இந்த விஷயம் இப்ப நேத்துல இருந்து ஓடிக்கிட்டு இருக்குல்ல. இன்றைக்கு ஆட்சியாளர்களா இருக்கக்கூடியவங்களுடைய மனசுல இல்லைன்னா மூளையில இது நிற்கும் நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு ஒரு நிமிட செய்தி அது. 5 பேர் இறந்துட்டாங்க, சரி என்னப்பா செய்யலாம், சரி ஒரு நிவாரணத்தை தட்டி விடு, அவ்வளவுதான். இது நேரம் பஞ்சாப் பறந்து அவங்களுக்கு இந்த நினைவே இருக்காது, மறந்து போயிருப்பாங்க அந்த 5 பேர் இறந்ததை கூட. அப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை நம்பி நம்ம அங்க போகலாமா?
அந்த இடத்துக்கு செல்லலாமா அப்படிங்கிறது மக்கள் தான், நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். ஆள்றவர்கள் சரியில்லை என்றால் மக்கள் நீங்கள் தான் உங்களுக்கான முடிவை எடுத்துக்கணும். உங்களுக்கு தெரியும்ல, இந்த மாதிரி வேலைகள்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க. அதுல கூட ஒரு பேட்டியில கூட நான் பார்த்தேன், அதுல சொல்றாங்க, ஒரு பெண் மயங்கி விழுந்திருக்கிறாங்க. அந்த சமயத்துல ஒரு காவல்துறையினுடைய வண்டி போகுது, வாகனம் போயிருக்குது. அதை கண்டும் காணாமல் போயிருக்கிறாங்க. அப்புறம் மக்கள் எல்லாம் அந்த வாகனத்தை நிறுத்தி அவர்கள் சத்தம் போட்டதுக்கு அப்புறம் அதற்கு பிறகு காவல்துறை அந்த பெண்ணை தூக்கிட்டு போனதா இன்னைக்கு பதிவுகள் ஆவணங்கள் இருக்குது. அப்ப நீங்க காவை காக்க வந்தீங்களா, உயிரை காப்பாத்த வந்தீங்களா, சும்மா வேடிக்கை பார்க்க வந்தீங்களா? அப்ப இது யாருடைய குற்றம்? மக்களுடைய குற்றமா, அரசினுடைய குற்றமா? அந்த அரசு குற்றமானதான் என்று தெரிந்தும் இந்த மக்களை போய் போனாங்க பாருங்க, இந்த மக்கள் மீது தான் குற்றம். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம் சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.